ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராதா. நான் இன்றைக்கு தோசை செய்து காட்ட போகிறேன். 11 வகையான தானியத்தில இருந்து எப்படி தோசை செய்கிறேன்னு காணும். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் எல்லா தானியமும் 50 கிராம் எடுத்தேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற கேட்ட மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கூட்டி குறைக்கலாம். கட்டாயம் இந்த கிராம் தான் வேணுமென்று இல்லை. பயறு, உளுந்து, கொண்டக்கடலை, கருத்த கடலை, சோயா, கம்பு, திணை, பச்சை பட்டாணி காஞ்சது, கடலைப்பருப்பு, மைசூர் பருப்பு, ஒரு தேக்கரண்டி வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வடிவாக கழுவி எடுக்கணும். இதில் நீங்கள் எந்த தானியம் இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு போடலாம். கொள்ளு போடலாம், ராகி போடலாம், எது வேணுமென்றாலும் போடலாம். நான் இப்போ வடிவாக கழுவி எடுக்க போகிறேன். கழுவி ஊற விட்டு இருக்கிறேன். இப்போ நல்லா ஊறிட்டு 6 மணி தேலம் சென்றது. இனி நான் அரைச்செடுக்கிறேன். இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்செடுக்கணும். உப்பு போட்டு குழச்சி வைக்கிற மட்டும்தான். இந்த பதம் சரியான பதம் குழச்சி வைக்கிறதுக்கு. எப்படி இருக்குங்க நாட்டு குளிர், ஸ்னோ எல்லாம் நிறைய கொட்டி இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது வெளியால். எனக்கு கிட்டத்தட்ட 17 மணித்தியாலம் எடுத்தது புளிக்கிறதுக்கு. இரவு 10 மணிக்கு குழைச்சி வச்சு அடுத்த நாள் மதியம் 2 மணிக்கு தான் புளிச்சிருந்தது. நான் மதிய உணவுக்கு எடுத்தபடியே எனக்கு ஓகே இருந்தது. நல்லா சூப்பராக வருது பாருங்க. இப்படி வடிவாக வட்டமாக வருது. நல்லா மொறு மொறுப்பாயும் வந்தது. நான் நல்லெண்ணெய் நெய் விட்டு சுட்டனா நல்ல டேஸ்டாக இருந்தது. முட்டை விரும்பினா போட்டு சுட்டு சாப்பிடலாம். இது எல்லா வயதோரும் விரும்பி சாப்பிடணும். சின்ன பிள்ளைகள் கூட நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய நிறைய வகையான சத்தும் புரோட்டீனும் நிறைய இதில் இருக்குது. கொலஸ்ட்ரால் அல்லது உடல் எடை குறைக்க விரும்பினாக்கள் எண்ணெய் வகையை தவிர்த்து நார்மலாயே சுட்டு எடுக்கலாம். நல்ல டேஸ்டாக தான் இருக்கும். நான் இதுக்கு தேங்காய் சம்பலும் கடலைப்பருப்பு சட்னியும் செய்த நான். அதாவது பிக் பாஸில் இப்போ நல்ல பாப்புலராக இருக்கிற சம்மந்தி செய்த நான். சூப்பராக இருந்தது. எப்படி இருக்குன்னு செய்து பார்த்து நீங்களும் சாப்பிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இன்னொரு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.